என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம கடவுள் வாழ்த்துல ஐந்தாவது பாடலை பார்க்க போறோம். பாடல்: அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. thirumoolar இந்த பாட்டுல ஒரு மிகப்பெரிய உண்மையை நமக்கு ரொம்ப எளிமையா சொல்றாரு. சிவபெருமான் யார், சிவபெருமான் இல்லைனா என்ன உண்மையில் நடக்கும், இதையெல்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. இந்த 4 வரிக்குள்ள ஒரு பெரிய சத்தியமே ஒளிஞ்சிருக்குது. அதை நம்ம இப்ப ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அவனை ஒழிய அமரரும் இல்லை. இந்த உலகத்துல எத்தனை தேவர்கள் இருந்தாலும், எத்தனை சித்தர்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரபஞ்ச அதிகாரங்கள் இருந்தாலும் சிவனை தவிர யாரும் நிரந்தரமானவர்கள் இல்லை. அமரர் அப்படின்னு சொல்லும்போது வழிபாடுகளும் சக்திக்குமே உயர்ந்தவர்களான தேவர்களை தான் குறிக்குது. ஆனா சிவனின் சக்தியை தவிர தனித்து இங்க யாராலையும் நிலைக்க முடியாது. சிவன்தான் முதன்மை, சிவன்தான் ஆதாரம், சிவன்தான் ஆதியான பரமம். அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. தேவர்களாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தவம் செய்யறதுக்கு கூட இந்த சிவனோட அருள் வேணும். சிவன் அவர்களுக்கு அந்த தாபத்தை செய்யும் மன உறுதியையும் அதற்கு தேவையான சக்தியையும் அதற்கான கருணையையும் கொடுக்கறதுனால தான் அந்த தவமே நிறைவேறும். அதாவது அவன் அருள் இல்லாமல் தவம் கூட வேலை செய்யாது. அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை. மூவர் அப்படிங்கிறது யாரை குறிக்குதுன்னா, பிரம்மா உருவாக்குபவர், விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர். இந்த மூவரின் செயல்களுக்கே சக்தி தருபவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த சிவனே தான், சிவசக்தியே தான். அவர் இல்லாமல் பிரம்மாவுக்கு படைக்க முடியாது, விஷ்ணுவால் காக்க முடியாது, ருத்ரனால் அழிக்க முடியாது. இந்த மூன்று பிரபஞ்ச இயக்கங்களின் பின்னாலே நின்றிருப்பது ஒரே ஒரு சக்தினா அது இந்த சிவசக்தி தான். அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. இது சரண்டரோட உச்சபட்ச நிலை. thirumoolar என்ன சொல்றாருன்னா, நான் எந்த ஊருக்கு போனாலும் என்ன நடந்தாலும் என்ன பிரபஞ்சம் என்னை எங்கு எடுத்து சென்றாலும் அது எல்லாமே அந்த சிவனால தான். அவனை தவிர வேறொன்றும் என்னை நடத்துவதில்லை. இதுதான் உண்மையான பக்தி நிலை. ஒரு மனிதன் முழுமையாக கடவுளை உணர்ந்த போது அவனோட வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே அந்த ஒரே ஒரு பரம்பொருளோட சக்தியால தான் அப்படின்னு புரியக்கூடிய அறிந்த நிலை. இது இந்த பாடலோட பொதுவான விளக்கம். இப்போ நம்ம இந்த பாடலுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக மற்றும் அறிவியல் உண்மையை பார்க்கலாம்.
இந்த 4 வரிகளும் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை பற்றி மட்டுமில்லை, இது உள்ளே இருக்கும் பரமனை பற்றி, பரம உண்மையை பற்றி, அதாவது consciousness, universal intelligence, infinite awareness பற்றி பேசுகிறது. அவனை ஒழிய அமரரும் இல்லை. இது அவன் என்றால் உலகை இயக்கும் ஒரு யூனிவர்சல் கான்சியஸ் ஃபோர்ஸ். கான்சியஸ்னஸ் இல்லாவிட்டால் நாம் எதையும் உணர முடியாது. உணர்வு இல்லாத இடத்தில் உலகம் என்று ஒன்று கூட இல்லை. அதாவது consciousness is the first God, அதுவே சிவம். குவாண்டம் பிசிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா இதை பத்தி, the observer is fundamental, without the observer the physical world does not form. அதாவது இங்கே அப்சர்வர் அப்படிங்கிறது தான் கான்சியஸ்னஸ். அதுதான் இந்த வரி வந்து நமக்கு விளக்கம் அளிக்கிறது. அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. தவம் அப்படிங்கிறது நம்மளோட மனசை நமக்கு உள்ளுக்கு திருப்புது. ஆனா இது நடக்கிறதுக்கு எனர்ஜி, கிளாரிட்டி, ஃபோக்கஸ் எல்லாமே வந்து நம்மது உள்ளிருந்து வரணும், நம்மளோட மனசுலேருந்து வரணும். இந்த மேல் சக்தி நம்ம மனசுலேருந்து எழுது பார்த்தீங்களா, அதுதான் சிவன் ஞானம். அதாவது மெடிடேஷன் பண்ணும்போது பிரெயினோட டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் வந்து ஸ்லோ டவுன் ஆகி இது வந்து ஒரு இன்டர்னல் ஸ்டெபிலிட்டி வந்து கிரியேட் ஆகணும். இது ஆக்சுவலாக நம்ம கிரியேட் பண்ணுறது இல்லை. It is revealed when ego becomes quiet. நான் என்ற அகங்காரம் தகர்த்து எறியப்படும் பொழுது இது வெளிப்படுகிறது. இதை தான் thirumoolar சொல்றாரு, தவம் செய்ய சக்தியும் அவரிடமிருந்து வருகிறது அப்படின்னு. அவனன்றி மூவரால் ஆவது ஒன்று இல்லை. அதாவது மூன்று காஸ்மிக் ஆக்ஷன்ஸ், உருவாக்கம், நிலைபெறுதல், அழிதல். இது எல்லாமே நம்ம மைண்ட்ல கூட நடக்கும். எப்படின்னா, thoughts are created, they stay for a while, they dissolve. அவ்வளோதான். எண்ணங்கள் தோன்றும், நமது மனதில் நிற்கும், சில காலங்கள் கழிந்து அவை மனதிலேயே அழிந்து விடுகின்றன, இல்லை மறைந்து விடுகின்றன அப்படின்னு வச்சுக்கலாம். இதற்கான அடிப்படை மேடை தான் கான்சியஸ்னஸ். நியூரோ சயின்ஸில் இதை global work space, conscious ignition, cognitive cycle அப்படின்னு சொல்கிறாங்க. Mind can only operate on top of a conscious field. That conscious field is nothing but the Shiva. அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. இந்த வரியோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, there is no separate I, நான் என்ற ஒன்று கிடையாது. There is only the flow of consciousness. Life is not happening because of us, life is happening through us. Sivan ஓடும் நதி போல நம் வாழ்வு. நாம் ஓட்டுபவன் இல்லை, நாம் ஓடும் பாத்திரம் மட்டுமே.
சைக்காலஜிக்கலாக இது வந்து radical acceptance, ego dissolutions, non duality. இது எல்லாமே மாடர்ன் சைக்காலஜியில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய powerful tools. Surrender is nothing but mental resistance relaxes. Mind becomes peaceful, intelligence become sharper. Thirumoolar இதை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். இந்த ஒரு பாடல்லேருந்து thirumoolar சொல்றது என்னன்னா, சிவம் என்பது வெளியில் இருக்கும் தெய்வம் மட்டும் இல்லை, உள்ளே இருக்கும் உயிர் ஒளியுமே சிவம். அதுவே நம்மை இயக்குகிறது, அதுவே இந்த உலகத்தை இயக்குகிறது, அதுவே கடைசி உண்மை. இந்த உண்மை உங்களுக்கு மன அமைதியையும் உணர்வையும் வாழ்க்கை நம்பிக்கையும் கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.